காட்டணும், எவ்வளோ அழகாக இருக்க மட்டும் பாருங்கள். வயலோட சேர்ந்த மாதிரி அப்படியே ஒரு வீடு இருக்குது கொடுத்துருக்காங்க. பெல்ட்டி அடிச்சு நான் காட்டுறான்டா, காட்டுறானா காட்டுறாளா பாரு. டே கருப்பா, கிரான்குளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஊர். அதை சுற்றி வளைச்சி எடுக்கிறதுக்குள்ள சில இடங்கள் விட்டு போனால் அப்புறம் சில நண்பர்கள் கோவிச்சுட்டு எங்களை ஊரை எடுக்கல, எங்களை இடத்த எடுக்கலன்ட்டு கோவிப்பாங்க. அதான் ஒரு பிரச்சனை. ஐயோ, நம்ம எதுக்கால விடுவோம். சரியா ஒரு கோயிலுக்கு முன்னுக்கு வந்து இந்த ரோட் வந்து ஏறுது. என்ன கோயிலோ தெரியல, போய் பார்ப்போம் பக்கத்தில். வேறு இருக்கிறதுலே இது மட்டும்தான் இந்த என்னடா இருக்கு ஒரு நிற்கிறதுக்கு. வாங்க கடற்கரையை அப்படியே சுற்றி பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா கிராங்குளத்தில் இருக்கிறோம். கனகாலம் கூடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க கீழே கொமெண்ட்ல எங்கே இருந்தாங்க கிராங்குளத்தில் இருக்க வீடியோ போடுங்க, ஊரை சுற்றி இருக்க போடுங்கண்டு. நானும் பல முறை ட்ரை பண்ண போடுவோம் போடுன்னு கிடைக்கல. அதுக்கான சந்தர்ப்பம் தான் இது. நம்ம இன்றைக்கு கிராங்குளத்து ஊர்களை தான் சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு போய் சொந்தமாக சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைக்கு எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிராங்குளத்தில் நிற்கோம். கிராங்குளத்தில் தான் இன்றைக்கி நம்ம ஊருக்குள்ளே வீடியோவில் எடுக்க போகிறோம். ரொம்ப நாளாக கூடிய வீடியோ எடுக்கணும் எடுக்கிறது ஆசை தான், எடுக்க முடியாமல் போயிட்டு வேறு வேறு இடங்களுக்கு போனதால். கீழே நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி போகிற கிராங்குளத்தில் இருக்கா தனியாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுங்கண்டு. தனியாக எடுத்து போகிறது பிரச்சனை கிடையாது. கிரான்குளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஊர். அதை சுற்றி வளைச்சி எடுக்கிறதுக்குள்ள சில இடங்கள் விட்டு போனால் அப்புறம் சில நண்பர்கள் கோவிச்சுட்டு எங்களை ஊரை எடுக்கல, எங்களை இடத்த எடுக்கலன்ட்டு கோவிப்பாங்க. அதான் ஒரு பிரச்சனை.
முதல்ல வலது பக்கம் போவோம், இடது பக்கம் போமா?
எந்த பக்கம் போகணும் பாரு,
முதல்ல இடது பக்கம் போவோம். கோயில் பக்கத்தில் இருக்கிற ரோட்டில் போவோம்.
கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டா. இதெல்லாம் இப்போ எங்களை கைட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரோ தான் சொல்லி கொண்டு இருக்காரு, அந்த ரோட்டில் போகணும் இந்த ரோட்டில் போகணுன்ட்டு. அவர்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க நீங்கள் எல்லாத்தையும். எதுவும் ரோட்டுகள் மிஸ் ஆகினா கூட அவர் தான் பொறுப்பு, நான் இல்லை.
ஆ, நான் பொறுப்பு இல்லை. இதில் இது அடுத்த ரோட்டால போகுது.
இது எங்கடா போகுது இந்த ரோட்டு?
இது நம்மளோட தலைவர் ஏரியாவுக்குள்ள போகுது.
ஆ, இதுக்கு அடுத்த ரோட்டு எங்கே ஊர் இருக்குது? இது ஒரு பெரிய ஏரியா வீடா அது. ஃபஸ்ட்டு அப்படியே போய் கவர் பண்ணிட்டு வருவோம் ஊருக்கால் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நாங்கள் மெயினாக கவர் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ், கிராங்குளத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் தான் இருக்குது. அங்கே கொஞ்சம் காட்டு, போஸ்ட் ஆஃபீஸை காட்டு. முதல் இந்த ஒரு ஸ்கூலை காட்டுற இல்லையா வரவு, ஸ்கூலை காட்டாடி அது ஒரு கோவிப்பாங்க வரவு காட்டு. இன்றைக்கு ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா லீவ், அதாவது விடுமுறை. இதுதான் கிராங்குளத்து ஸ்கூல். போட்டில் அடிச்சிக்காம பாருங்க. சரி, ரோட்டில் விடு, ரோட்டில் ஒன்று கத்தின்னு இருக்கோம் ஜீவன், நம்ம எதுக்கால விடுவோம்.
சரியா ஒரு கோயிலுக்கு முன்னுக்கு வந்து இந்த ரோட் வந்து ஏறுது. என்ன கோயிலோ தெரியல, போய் பார்ப்போம் அடுத்த. இங்கே வர கொஞ்சம் குளிர்ச்சி குளிர்ச்சியாக இருக்குது. இந்த மரங்கள் வந்து இங்கே பார்த்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூட. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா குளங்களும் வயல்களும் தான் இருக்குது கூடுதலாக.
அங்கால இன்னொரு கோயில் இருக்கு.
பிள்ளையார் கோயில் நடாது. ஆ அப்படியா இருக்குது பிள்ளையார் கோயில். ரெண்டு எடுத்து வாங்க ப்ரோ. பிள்ளையார் கோயில் எடுத்து வடியா பெயிண்ட் பண்ணிட்டாங்க. பாருங்க, கலர் பாருங்க. ஸ்கூலுக்குள்ள வேலை திட்டம் பெயிண்ட் அடிக்காங்க போல, வேலை நடக்குது. ஸ்கூலையும் காட்டு ப்ரோ, ஒரே காட்டில் அடி ப்ரோ. கிரான்குளம் விநாயகர் மகா வித்தியாலயம் இது. ஓகே,
ஆறாவது ஒதுங்க இல்லை, ஆறாவது
இந்த ஸ்கூலில் படித்தாங்க யாரும் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க சரியா? இங்கே பக்கத்தில் நம்மளோட நண்பன் ஜெகண்ட வீடு கிடக்கு. அந்த அடுத்த கோயிலும் வருது. நான் அதில் அப்படி போனால் இது அந்த மெயினில் இருக்க கோயில் தானே?
விஷ்ணு கோயில்.
மெயினில் இருக்கிற விஷ்ணு கோயில் அது. ஊருக்கால சுற்றி வரண்டா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இடத்த கவர் பண்ண வேண்டியா இருக்கும். இங்கே எவ்விடத்தையும் ஒரு ஸ்கூல்ரா இது, மூணாவது ஸ்கூல். அப்போ இது விஷ்ணு மகா வித்தியாலயம் கிரான்குளம்.
வேற கூட அந்த ரோட்டை
பா, இது விஷ்ணு கோயிலை காட்டு. இது கிராங்குளத்தில் போகும்போது இருக்கிற விஷ்ணு கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் ஃபஸ்ட்டு நம்ம கிரான்குளம் எங்கே முடியுதோ அதில் இந்த முடிச்சு போட்டு நம்ம ஊருக்குள்ள வருவோம் சரியா? ஏன்னா அந்த வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பெண்டில் வெட்டும்போது பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வந்து வெட்டும்போது நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்லிப்பாகி கீழே ஸ்லிப்பாகி கொஞ்சம் கீழே விழுந்தா சரி கதை முடிஞ்சு.
கீழே விழும்போது நல்லா தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இந்த மழை ஒரு சாங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்பப்போ மழை பெய்யுது எப்பப்போ மழை பெய்யுது இல்லை ஒன்றுமே தெரியுது இல்லை. இருந்தால் போல வருது. கடும் வெயில் அடிச்சு கொண்டு வந்தது, இருந்தால் போல பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு போயிட்டு வந்து மழை மழை பெய்யுது.
வேலை அப்படித்தான் வரும், இருந்தாப்புலாம் வரும், சொல்லிப்பட்டு வராது.
இங்கே இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சுது, நாங்கள் கேமரா தூக்கினோடனே வெயில் இதாகி மழை பெய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டு.
இது வந்து அந்த கிராங்குளத்து அந்த பாட்டா ஃபேக்ட்ரி தானடா நாங்கள் இருக்கிற பாட்டா ஃபேக்ட்ரி ஒன்று கிடக்கல அடுத்து அதானே இது அங்கால இருக்கிற.
ம் ஓ அதுக்கு அடுத்தது அந்த இதுக்கு பக்கத்து
ஓ
இந்த ஹோட்டலில் ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா?
யாரு Tamil ப்ரோஸ் இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை. Tamil ப்ரோஸ் இதெல்லாம் பெரிய
ஓ பார்க்க போற ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கேட்டேன்.
இவங்க தானே அவங்க. ஆயிரம் ரூபாயாமா நல்லா சோக்கா இருக்குது எல்லாம். இதுதானே வில்லேஜ் அந்த பாட்டா ஃபேக்ட்ரி. இது
அதானே இதுதான்
பாட்டா ஃபேக்ட்ரி எவ்வளோ இருக்கு இதானே அது. ஆனால் இந்த இவரத்தையும் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று வருதுடா. அப்புறம் இந்த இவரத்தையும் ஒரு ஃபேக்ட்ரி வருது பார்த்தியா?
சரியா போகலாடா அது.
ஆ ஃபேக்ட்ரி மாதிரி தான் இருக்குது அமைப்பு பார்க்க ஒரு மாதிரியாக வருது, என்ன தெரில ஃப்ரெண்ட்ஸ். அங்கால பக்கம் போனால் இப்போ நம்ம நிறைய ஊருக்குள்ளே போவோம். ஏன்னா ஃபஸ்ட் நம்ம ஊருக்குள்ளே போய் கவர் பண்ணுவேன். நீ அங்கால கவர் பண்ணதில்லை, என்ன வட்டி எடுப்போம். அங்கால
ம்
பஸ்ஸுக்காரன் போட்டு இவன் சோப்பு சட்டைக்காரன் ஆக மோசம்டாப்பா இருந்தால் போல நம்மளை தாக்கிடுவானு.
இப்போ வெள்ளக்கட்டக்காரன் எல்லாத்தையும் இப்போ மிரட்டுறாங்க கொண்டு அந்த ஏசி பசிக்காரன்.
யாரு ஏசிக்காரனாடா? ஐயோ அவனுங்கள்ற தொல்லை ஒரு பக்கம். இங்கே வர்ற தென்னை மரம் இது
அங்கே
இங்கே பக்கம் இவ்வளோ தென்னை மரம். இந்த ஒரு தென்னை மரத்தில் தேங்காயை காணல, எல்லாம் இதாகி கிடக்கு. தேங்காவெல்லாம் விலையை கேட்டிங்கடா ஃப்ரெண்ட்ஸ், தலை சுற்றி கீழே விழுந்துறீங்க. முதல்லாம் தேங்காய் நூறுரூவாய்க்கு மூண்டெல்லாம் வாங்கின காலம் போய் இருபது ரூபா ஒரு தேங்காயில் வந்து அஞ்சு தேங்காய் வாங்கினு. இப்போ தேங்காய் எவ்வளோ தெரியுமா? ஒரு தேங்காய் இருநூறுவா கிட்ட கொடுக்கானு. கடும் விலை வைக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ், இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபான்ற கடவுள். ஆனால் தேங்காவும் கொஞ்சம் இப்போ பெருசாக காய்க்குது இல்லை. அந்த மழை கா மழை பெஞ்சு இதாகிறதால அந்த பூவெல்லாம் கொட்டுன்ட்டு இருந்தபடியாக இதாயிடுச்சு. கொட்டு இதாக கொட்டுன்ட்டு என்னடா பூவெல்லாம் பெருசாக பாலையில் அந்த பூவெல்லாம் மழையால், அதால தான் இப்போ தேங்காய் கொஞ்சம் இதாயிடுச்சு. இங்கெல்லாம் பாருங்க பாருங்க தென்னை மரம் தோட்டம் இங்கே நாட்டிக்கான.
இது இது இப்போ மரம் நாட்டிக்காங்க இந்த தோட்டம் காட்டுறாங்க.
அதான் இல்லை ஃபுல்லாக வெளிநாட்டுக்கே போத்தோல இப்படி.
இதால போக வள
ஆனால் தென்னை மரத்தில் தேங்காய் இல்லை. நீ அதை பாரு முதல்
கொட்டையா நிற்கிறாங்க.
எல்லாம் தென்னை மரம் மட்டும் இன்னைக்கு ஒன்றும் காய்க்கல பெருசா. இதை பராமரிக்கிறதுக்கு எவ்வளோ வரும்?
இதால போகணும், இதால போகணும். அடுத்த போகணும்.
நம்ம அடுத்த ரோட்டால் அப்படியே வருவோம். இது எங்கேயோ போகிற மாதிரி. இதில் போனால் கடற்கரைக்கு போனோம்ல இருக்கா நம்ம
இதால இல்லை, இதால
அந்த அடுத்த ரோட்டில் கடற்கரைக்கு போனோம் நம்ம. கிராங்குளம் கடற்கரை படியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது சுற்றுறது. அவர்த்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது தெரியுதுடா. இந்த அவர்த்த என்ன வந்து நம்ம அதுக்கு போகணும் போகணும் இந்த போவோம் இல்லை.
காளி
அது எவ்வளோ குளத்துக்குள்ளே இருக்குது.
ஆத்துக்கட்டை
ரைட், நம்ம அதை பார்த்துட்டு வருவோமா?
நான் போய்
எதால போகணும் அதுக்கு?
அதுக்கு நம்ம பிள்ளையார் காட்டணும்.
ஓ மறுபடியும் அதான் ஒன்று ஷார்ட்கட் இல்லையா அதுக்கால போகிறதுக்கு?
அந்த அதுக்கு இருக்கிறோம். இப்போ என்ன மாதிரி ரோடு இருக்குன்னு தெரியாது.
சரி இதுக்கால போய் நம்ம இடத்த பார்த்துருவோண்ணே.
இங்கே பக்கத்தில் இங்கே நண்பன்ட வீடு வருமே,
என்ன வருது?
நண்பன்ட வீடும் இதுக்குள்ளாம் கிடக்கு எங்கேயோ. ஆ இந்தா வந்து நின்று அவன் அந்த கூப்பிடு, எங்கடா வீடியோ எடுத்து தரு இல்லை அதை கேட்கணும், எங்கடா போறீங்க ரெண்டு பேர் ரெண்டு கேட்கணும் வந்து. எனக்கு அதோட அந்த காளி கோயில் ஒன்று இருக்குது தானே ப்ரோ, அவடத்த நல்ல வியூ நல்லா இருக்குது ப்ரோ. அதை நம்ம ஒருக்கா போய் பார்க்கணும். இப்போ கடற்கரையெல்லாம் பார்த்துட்டு
ஒரு வட்டிக்கு இல்லை அந்த ரோட்டால. இப்போ யாராவது ரோட்டு இந்த ரோட்டு இனி அங்கே மூளைக்குள்ள வரும் இந்த ரோட்டு.
அங்கே இடம் இல்லையா போகிறதுக்கு?
ஒரு சட்டைக்கு மாதிரி இது போய் வரும் இந்த ரோட்டு.
சரி நம்ம வெட்டுவோமே. இந்த வாரம் பூனை வர குறுக்கால எடுத்து போகுது, அடிச்சு அடிச்சு சட்டிக்குள்ள போட்டு விட்டுருவோம். நீ
ரோட்டு தான் மறந்து
என்னடா ப்ரோ அடிக்கடி வாரேன்னு சொன்ன நீ ரோட்டை மறந்துட்ட,
வந்து காணல வேற ரோட்டு.
விட்டா ஜெகனையும் மறந்துருப்ப இப்ப நீ.
ஆமாம், இல்லை அவன் கேட்கணுமா? பேசணும். அடுத்த காட்டி இடது
வலது பக்கமா இடது பக்கமா? இடது பக்கம் தானே.
இடது இதுதானடா என்ன
இல்லைடா வலது பக்கம் இடது பக்கம் கேட்டேன் ப்ரோ. கண்டுக்குட்டி பாஞ்சிடாத மேலே. ஏற்கனவே பைக் ஏகப்பட்ட இதில் இருக்குது, யோசனையில் இருக்குது.
வார வார வலது பக்கம் வலது ரோட்டாடா இதுதான் ரோட்டா இதுதான்
என்ன அப்போ சும்மா சொல்லி வேறு இடத்துல கூட்டி போய் பார்த்தேன்.
மறந்துட்டேன்.
அதே ஏன் ப்ரோ நீங்கள் மறக்கணும்? இதானே கடற்கரை ரோட்டு. என்ன ரோட்ரா அது?
சூரிய முன்னுக்கு தானே.
ஆ மோசமாக இருக்குது இந்த ரோட். இதாக ஓடலாம், அந்த கல்லு கல்ல எழும்பிட்டு தானே ப்ரோ. மொட்டை டயருக்கு இதுக்காக இதாகிட்டு உள்ளே பேச்சு போய்.
நம்ம புது டயர் ஆகணும் பைக்கில் நடக்கிறது.
ஆ அதான் ஒரு பயம். இங்கே பாருங்க, கடற்கரைக்கு தான் நான் போகணும், வேறு ரோட்டே இல்லையாடா.
கோயில் அது
ஆ கோயிலுன்னு மட்டும் நிறைய இருக்கு இந்த இடத்த.
அதுதான் கோயில். கிடையாது.
எனக்கு என்ன தெரியும் ப்ரோ, நீ தானே வந்திருக்க இங்கே ஃபுல்லாக. ஓகே ராமராம் கோயில் தான். கோயில் அப்படியே காட்டு ப்ரோ. தண்ணி நிற்கி ப்ரோ அடுத்து. என்ன பெரிய திரிசூலம் மட்டும் கிடக்கு அடுத்து. இந்த வச்சுக்காங்க அடுத்து. வீடியோ எடுத்த படி எடுங்க ப்ரோ.
வாரத்துக்கு ப்ரோ. என்ன ரோடு?
இவன் நமக்கு தெரிஞ்சால் மாதிரி வாலாட்டுறான். ஆண்டவா. சரி சாப்பாடு இல்லை, நீ போ நீ போ வாலாட்டினா.
அது சிவன் கோயில் ஒன்று.
கடற்கரைக்கிறதுக்கு தான் ஒரே வழி.
அதுதான் ஒரே வழி எனக்கு தெரிஞ்சுதான் ஒரே வழி
தண்ணி தான் நிற்காதான் பிரச்சனை.
சிவன் கோயில்
டேய் என்னடா அவனோட தோலை எங்கால ஆளு வெறும் கூட நிற்கான். சிவன் கோயில்
ரெண்டு பல்ல வைக்கின்றியாடா, இப்படி பல்ல விட்டுறியாடா?
நம்ம லெவலில் பைக் ஓடிப்போம்பா.
ஆ பல மழை பெஞ்சுது.
நம்ம ஓடாத பைக்கா நீ வா. புதுசாக பைக் ஓடுறாங்கள்ட்ட சொல்கிற மாதிரி சொல்கிற ப்ரோ. ரோட்டு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது, மற்றபடி எல்லாம் ஓகே. இரவு மழை பெஞ்சிக்கு போல், அதான் பிரச்சனை. ஒரு பக்கம் பசியும் ஆரம்பிக்குது நமக்கு. காலையில் ஒம்பது மணிக்கு இல்லை நான் ஏதாச்சும் போட்டுறணும், போடலாடி பசிக்க ஆரம்பிச்சிது. நேரத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒன்பதரை. ஆனால் இப்போ மழை மப்பமாக இருக்கிறதால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஏதோ ரெண்டு மூணு மூணு மணி நாலு மணிக்கு வந்த மாதிரி இருக்கும் பார்க்க. அப்படியே நம்ம கிரான்குளம் கடற்கரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஒரு நூறு மீட்டர் தூரம் இருக்கும் கடற்கரைக்கு நமக்கும். போ போகிற திரும்பி நமக்கு ஒரு வேறு வழி இல்லையா வரும்? இந்த ரோட் மட்டும் தானே இருக்குது இப்போதைக்கு.
சரி நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம்.
ஓ
காட்டுல போய் அந்த கடை
நீ தானே இது கடை நீ தெரிஞ்சாகலமா வெட்ட சொல்லி போட்டு கடற்கரை கிட்ட வர டயலாக்லாம் மா டயலாகை மாற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா?
இதை விட மோசமாயிக்கும் ரோட்டு, இதை விட மோசமாயிக்கும் அது.
அப்படின்னதுக்கு திரும்பி வேறு ரோட் மாற்றிங்கன்னு சொல்கிற இப்போ அப்படின்னு நீ தான் சொல்கிற, இப்படி நீ தான் சொல்கிற. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு. இது
அங்கே வர வீடியோ எடுத்துக்கலாமா?
சூரியன் தான் இருக்கா? அப்போ இங்கே சூரியன் வந்து நம்ம கட் பண்ணு அங்கே அந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கிரான்குளம் கடற்கரைக்கு வந்துட்டோம். வெயில் தான் சரியாக முகத்துக்கு நேரம் அடிக்குது. எங்கடா கண்ணாடி கொண்டு வந்தனியா?
சாக மாட்டாடா, போன் அடிக்காண்டா.
இங்கே ஃபுல்லாம்மா ஒளிஞ்சிருந்து பார்க்கானது இல்லை இங்கே நின்று.
பாரு எங்க நிக்கானாண்டு
இல்லை வளலுக்கு வந்து காண ஒருத்தங்க நிற்கணும்.
போர்டு கிடக்கு தானே நான் சொல்றேன்.
டி ப்ரோ உனக்கு நான் பல முறை சொல்லிக்கேன், வியூ இருக்கிறதுலே இது மட்டும்தான் இந்த இணலாக இருக்கு ஒருத்தர் நிற்கிறதுக்கு. வாங்க கடற்கரையை போய் சுற்றி பார்ப்போம். மீனவர்களோட கஷ்டம் வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு விளங்காது, அவங்களோட இருந்தீங்கன்னா விளங்கும். ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே. பின்னேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு போவாங்க, இல்லாட்டி ஏழு எட்டு மணிக்கு போய் பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் பன்னெண்டு வருவாங்க. சில டைமில் மீன் படும், சில டைமில் மீன் படாது.
சமைச்சு சாப்பிட்டீங்களா வந்து?
நம்ம சாப்பிட்ருக்கியா?
சமைச்சு சாப்பிட்டீங்க காத்தாங்குள்ள சாப்பாடு தூரம் சாப்பிட்டீங்க.
ஒரே இருக்கா? நானும் வந்து சாப்பிட்ருக்கேன். அடுத்து என்ன வாங்கிட்டு வந்துல இருக்க?
நான் ரெண்டு மூணு வந்துட்டோம். இங்க வந்து சேட்டை கூட்டாளி இப்படி இன்னொருத்தன் இருக்கான்.
ம்
வந்து முந்திரியங்காட்டுக்கு உழுவாட்டு முந்திரியங்கோட்டை அடிக்குதுவா, அதை பிச்சுட்டு வந்த பட்டி இங்கே ஓட்டு வரட்டி
ஆ கடும் விளையாட்டெல்லாம் காட்டிக்கிங்க.
வாந்திட்டா.
ம் சிவங்கலன்றத ஆன்ட்டிடா அது. வாந்தி இல்லை ஆன்ட்டி வா. திமேங்கலத்தில் வாந்தியா நாய் எதெல்லாம் கேட்குது பார்த்தியா? இங்கே சவுக்கு மரதாதியா? சவுக்கு மரத்தை விவோ பார்த்தியாடா வாடியும் ப்ரோ எவ்வளோ அழகுண்டு.
என்ன முதலுக்குன்றல கிண்டுறது முக்காவாசி பாக்கடா.
என்னடா இல்லைடா காவாசியாச்சு தாங்கடா. புதையல் புதையல் கீதையில் எடுத்துக்கிட்டா என்ன கிண்ட கிண்டானுங்க. அங்கே அங்கே பெல்ட்டி அடிச்சு நான் காட்டுறான்டா. காட்டுறானா காட்டுறாளா பாரு. டே கருப்பா.
வேற ரெண்டு பேரும் கிடக்காங்க இல்லை நீ அந்த மரத்தை போய் இங்கே
சரி
அவனே ஒன்னே வச்சு மேனி விளையாடி வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடற்கரையெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம ஊருக்குள்ள அப்படியே போயிட்டு அடுத்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை நம்ம ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு வீடியோ எடுத்தோம்டா. இதோட கிராங்குளத்தில் வீடியோ எடுத்து முடிஞ்சு. ரொம்ப நாள் கட்டு கட்டு இருந்தாங்க, தள்ளி எடுத்துட்டேன் அப்படி ஃபுல்லாக.
நான் நாய் போது நான்
முயலுக்கு முயலுக்கு ஏற்ற சாப்பாடு நிறைய கிடக்கு இங்கே. ஏன்னா இங்கே தோட்டம் செய்கிறதுக்கு நல்ல இடங்கள் என்ன இது அப்படியே ஃபுல்லாக
தென்னம்பழம் வச்சுக்காங்க, தண்ணி அடிக்காம மாடு போய் கிடக்கு.
ம் காஞ்சிட்டு ஃபுல்லாக. கொல்லி சாமானை பார்த்தியா? பனை மரத்தில் எவ்வளோ கிடக்குண்டு, கீழே விழுந்து கிடக்கு, நல்லா கொல்லி கிடக்கு. வட்டி எடுத்து தான் போயிருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்த வழி இது. இந்த ரோடு தான்டா மோசம். சரி ஓகே, நம்ம இங்கெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டோம். அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
கொஞ்சம் வீடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கிளியர் இருக்கா? சரி ஓகே, வீடியோ கொஞ்சம்
கிளியர் இல்லை. அப்போ அந்த அந்த வண்டி போகும்.
அது இருக்கட்டும். நம்ம போகிறத உங்களுக்கு நாங்கள் அப்படியே வியூ கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏற்கனவே எடுத்துருப்போம், அது கிளியர் இல்லாமல் இருக்குது சில நேரம். இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் இந்த ரோட்டை கொஞ்சம் பார்த்துட்டு வரோம். ரோட் கொஞ்சம் மோசமாக இருக்குது, மோசமான நிலைமையில் இருக்குது ரோட்டு. மெதுவாக ஓடனா சரியா டயர்லேயே வந்து அந்த கல் ஏறுதுடா ப்ரோ. ஸ்பீடாக ஓடனா
பத்தை டோனியை குனியணும், அதை பத்த
எதையும் தாங்கும் இதயம் கொண்ட எங்கள் கேமராமேன் வாழ்க வாழ்க.
அப்படித்தானே நிறைய பேர் வைக்கானடா. சின்ன சின்ன ஆப்பு வைக்கல, பெரிய ஆப்பால் வைக்கணும்.
அதுதான் அவனுக்கெல்லாம் அலர்ட்டாக இருக்கணும்டா ப்ரோ, அலர்ட்டாக இருக்கணும். இங்கே இங்கே கொண்டு போய் பாரு, நான் அங்கே பைக்கை தூக்கி போட்டேன், இங்கே கொண்டு போய் ஒரு சைடுக்கு அப்படியே தண்ணிக்கு மேலே இழுத்து வருதுடா அப்படியே. நல்ல கொல்லி சாமான் இருக்கு என்ன வடிவா. விறகுக்கு மட்டும் இங்கே கொல்லின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட பாஷையில் காய்க்கிறது. விறகுக்கு மட்டும் பஞ்சமே இருக்கா நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் போகலாமா ப்ரோ?
தெரியல, நான் போகல.
இப்போ நீ போகலண்டா போக தேவையில்ல நம்ம போ.
கேட்டு
இந்த ரோடு எங்கே மெயினில் ஏறுதோ அதோட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிட்டு இப்போ கோயிலடி கொஞ்சம் போகணும் அடுத்து. ஆனால் பாருங்கள் ரோட்டெல்லாம் போய் வச்சுக்காங்க. ஓமா இது நல்லா மெயினில் இது கொங்கிரீட் போட்டிருக்கானுங்களா பார்ப்போம்.
நல்ல மெயின்
ஆ போட்டிருக்கான் போட்டிருக்கானு. ஊருக்குள்ளெல்லாம் இப்படி தண்ணி நிற்காடா இதுக்குள்ளே?
கீழே பக்கம் மீன் ஓடி தெரியும்.
எங்கடா கொஞ்சம் அப்படியே கீழே வளவு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. என்ன கிரான்குளம் வெள்ளத்தில் தாண்டிட்டு அப்படியே இங்கே ரோட்டெல்லாம் உடச்சி விட்டுருக்காங்க தண்ணி வர்றதுக்கு. ஊருக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
மாமரத்தோட அந்த வீடு வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா, சூப்பராக இருக்குது. இவன் என்ன ரோட்டில் நின்று மறைஞ்சிருக்கான்?
ஏய் சாரியா தள்ளி போங்க.
சொரியாடா அப்பூஸ் என்ன மனண்டா அந்த நைட்டை மணக்குது.
வலது பக்கத்தில் விட்டோம்.
வலது பக்கம் ப்ரோ. கொய்யா மரம் நிற்க, கொய்யா காய போறியா?
அதுக்கு அந்த பிளானில் மட்டும் சொன்னான்.
ஆக்கள் நிற்காங்கண்டு கொய்யா கா ஓஞ்சிட்டு என்ன காய்ச்சி அதுக்கான தான் நீ தான் போகணும். நீ எங்கே போனாலும் உங்களை அந்த புத்தி விட்டு போகுது இல்லையடா.
எங்கே போனாலும் பௌத்த பார்க்கணும் ப்ரோ.
இப்போ நம்ம மெயினுக்கு வந்து ஏறிட்டோமா?
இன்னும் போகணும்.
ஊருக்குள்ளே சுற்ற பெரிய ரவுண்ட் போல அது சுற்றி.
வாசத்தை மை கோயில் பக்கத்தில் ரோட்டு போகணும்.
இந்த இது இந்த ரோட்டா மே போயிருக்கியா? இந்த ரோட்டால பூட்டி இருக்கேடா,
ஒரு வருஷத்துக்கு மேலே போய்க்க நினைக்கிறேன்.
கோயில் பூட்டி இருக்கே. பைக்கு கூட இல்லை போல
போகணும் பைக்கு
பூட்டிச்சுங்க. எதுக்கால போகிறேன்?
திறந்துட்டு போகிறேன்.
மாடு காண்டி தான் பூட்டிச்சுக்காங்க போலனே. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் ஒரு வியூ ஒன்று காட்டணும். எவ்வளோ அழகாக இருக்க மட்டும் பாருங்கள். வயலோட சேர்ந்த மாதிரி அப்படியே ஒரு வீடு இருக்குது. அடுத்து அதை கொடுத்து வச்சவங்க. ஓகே, நம்ம அப்படியே கோயிலையும் பார்ப்போம். நேராக ப்ரோ
ஏய் கதவை பூடி போட மாடு நாங்கள்
கதவை நாங்கள் இங்கே இந்த கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் தொங்கல் மட்டும் வெள்ளாமை விதைச்சிருக்காங்க. ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளாமை வந்து அப்படியே அழுகிட்டு அவங்க அந்த உங்களுக்கு இதுக்கு முதல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், போய் பாருங்கள். ஒருத்த பறவைகள் சரணாலயம் அந்த ஒரு சின்ன இது போட்டிருப்பேன். இங்கே இருங்க, நீ இன்னும் வடி எடுத்து காட்டு ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூல், அதுக்கு பின்னுக்கு தான் வெள்ளாமை விதைச்சிருக்காங்க. அந்த தொங்கல் மட்டும், அந்த தொங்கல் அப்படியே காட்டுறா ப்ரோ. இந்த இருக்க தொங்கல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளாமை விதைச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்க கோயிலுக்கு தான் போகிறோம். நான் போனதே இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்குள்ளே வாரது.
ப்ரோ சின்ன டவுட் உண்டு ப்ரோ.
ம்
நெல் விதைக்கிறா ப்ரோ, வெள்ளாமை விதைக்கிறா ப்ரோ?
வெள்ளாமை விதைச்சிருக்காங்க, அதான் சொன்னேன் நெல் விதைக்கிறதில்ல, வெள்ளாமை. சரியா? அப்போ நெல்லை தான் விதைக்கிறேனே.
நெல்லு தான் விதைச்சு வெள்ளாமை வெள்ளாமை
ஆ புதுசாக கண்டுபிடிச்சிக்கான் அவனுக்கு கொஞ்சம் பார்த்தீங்களா. இந்த இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் எழுதி கொடுத்த இன்னும் எவ்வளோ காலத்துக்கு ப்ரோ இது இதாகும் வெள்ளாமை அந்த பயிர் முத்தும் கதிர் முத்திருமா? நீ எனக்கு இந்த மலையில் ஒரு தொல்லைப்படாமல் இருந்தால் சரி. என்ன மலையால் தான் பெரிய கஷ்டமாக இருக்குல்ல.
இது என்ன அப்படி ரோட்டு அங்கே ஊருக்குள்ளே போதாடா அது? அப்போ அப்படியே
நம்ம அங்கே இந்த இந்த இறங்க வெள்ளம் அந்த பறவை அந்த
ஓ ஓ ஓ அதுக்குள்ளே போகலாமே நம்ம ஓடியா. இது வந்து கோயில் கோயில் முன் முகப்புக்கு வருவோம் மாமா. வியூவை காட்டிட்டு வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கேன். இதோட வியூவோட பின்னரத்துல வந்து ஒருத்தர் குந்திட்டு கிடக்கலாம் போல. நல்லா கட்டு கிடக்கு, நல்லா காற்று வரும், நல்ல முதலையும் கிடக்கு நினைக்கின்றோ. தரமான முதலைகள் கிடப்பாங்க நினைக்கிறேன் சொல்லியே. உண்மை இதை பிடிச்சிட்டு வந்து எடுத்து விற்பாங்க போலடா.
தெரியல.
அங்கால என்ன ஊர் இருக்குன்னு தெரியலையே. அங்க
அம்பாந்திர பாலம் தான் அது.
என்ன பாலம்?
அம்ப அந்த அங்கே அந்த இந்த இன்னொரு இது ஒன்று இருக்குது, மண்முனை.
அம்பலாந்துறையா? மண்முனை பாலம்.
மண்முனை அது மண்முனை இல்லடா,
மண்முனை மண்முனை நம்மட பற்று பாலம் தான் தெரியுது நினைக்கிறேன். ம ஆ
மற்ற பாலத்தை கேட்கல நான். அங்கால இன்னொரு தோ போட்டு தோணி ஓடுற இது இங்கே பாதம் ஓடுற இடம்.
அம்பலாந்துறை,
ஆ அதான் அந்த இது
அது அம்பலாந்துறைண்டா இது.
சரிதானே?
யோ அம்பலாந்துறைண்டா இது வந்து மண்முனை பாலம் ஏரியா இதுக்கெல்லாம் வரணும். அந்த தெரியுது ஒரு பாலம் இங்கே முன்னுக்கு பார்ப்போம். தண்ணிக்குள்ளே குதிச்சிட்டாத, நான் இன்றைக்கு நீந்துற மூட்டில் இல்லை.
இல்லாட்டி மட்டும் நீந்திருவீர்.
உடுப்பெல்லாம் காய வைக்க மழை என்ன தள்ளி விட்டு வாங்க. நீச்சல் பழக நான் பழகிட்டு வா அடுத்த வீட்டு. யாரா தென்னை மரத்தில் தேங்காய் தான்டா கலை தான்டா பெரிய மனத்தாம இருக்குது. இங்கே எவ்வளோ தென்னை மரம் இருக்குது. ஒரு ஜூமில் டூ பாயிண்ட் ஃபைவ்ல போடு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தென்னை மரம் கிடக்கு. மரத்தை தேங்காய் தான் இல்லை, காய்ச்சி ஓஞ்சி போன மாதிரி கிடக்கு.
அப்படி என்ன பேரை எழுதி தந்துவாங்க தேங்காய் இல்லாட்டி
ஓ அவர் எடுத்து நடத்துவார். அப்போ கம்பெனியை எடுத்து நடத்துகிற மாதிரி நடத்துவார். சரி வாங்க நம்ம கோயிலடியை போய் பார்த்துட்டு
போயிட்டு
அப்படியே கிளம்புவோம். கண்ணை கட்டுது இப்பயே. கேமராக்குள்ளே பாரு வியூ எப்படி இருக்கு, ஜூம் பண்ணி இருக்கா அப்படியே. வியூ அவ்வளோ அழகாக இருக்கு தென்னை மரங்கள் அப்படியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். கொஞ்சம் இல்லை அப்புறம்.